தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்த பணமும் தெரியாதவங்க கிட்ட கொடுத்த அன்பும் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குங்க. ஏன்னா பழகுன பழக்கத்தை காரணமாக வச்சு ஒரு நபர் நம்மக்கிட்ட உதவி கொஞ்சம் கடனாக பணம் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்கும்போது நம்ம அவங்களோட கஷ்டத்தை நம்மளோட கஷ்டமாக நினச்சி எப்படியாவது அந்த பணத்தை ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட கொடுப்போம். இல்லையா வேறு யார்கிட்டயாவது வாங்கி இடையில நம்ம ஜாமீனுக்கு இருந்து அந்த பணம் கிடைக்கிற மாதிரி செய்வோம். ஆனால் இங்கே கடன் வாங்கும்போது இருக்கிற மனநிலை திருப்பி தரும்போது சில பேருக்கு இருக்கிறதே இல்லைங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, கடனை திருப்பி தரக்கூடிய எண்ணமே இருக்கிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் சொன்னது கிடையாதுங்க. சில பேர் கடனை எப்படி வாங்குறாங்களோ வாங்கினது கூட தெரியாத அளவுக்கு திருப்பி அடைக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, பணம் கொடுத்தாங்களே அப்படின்ற அந்த நன்றி உணர்வு கூட இல்லாமல் பணத்தை திருப்பி கேட்டால் வார்த்தைகளால் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசி மனசை மென்மேலும் காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான அனுபவம் உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நடந்திருக்கா? நீங்களும் யாருக்காவது பணத்தை கொடுத்தோ இல்லை ஜாமீன் போட்டோ இன்ன வரைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா உங்களோட அனுபவத்தை எனக்கு கமெண்ட் மூலயமா சொல்லுங்கள்.